பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அற்புதத்தின் நேர நிகழ்ச்சியில் உங்களை பார்ப்பது எனக்கு அதிக சந்தோஷம். உங்கள் அற்புதத்துக்காக இன்றைக்கு நான் ஜெபிக்க போகிறேன். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவையாக இருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு அற்புதத்தின் நாள். என்ன காரியம் உங்களுக்கு? எதுக்காக ஜெபிக்கணும்? சுகத்துக்காகவா? விடுதலைக்காகவா? ஆசீர்வாதத்திற்காகவா? என்ன காரியம்? எதுக்கு ஜெபிக்கணும்? எதில் அற்புதம் தேவை என்பதை முதல்ல இருதயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதை தெளிவாக நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் சிலர் வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படிம்பாங்க. எதுக்காக ஜெபிக்கணும்னு கேட்டால் அப்படியே யோசிப்பாங்க, எதுக்கு ஜெபிக்கணும்? அவங்க ஜெபிக்கணும்னு சொல்கிறாங்க, எதுக்காக ஜெபிக்கணும்னா யோசிப்பாங்க. அப்போ என்ன ஜெபிக்கணும்னு தீர்மானமே இல்லை. இதனால தான் நிறைய பேர் நம்ம பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். நான் செய்தி சொல்கிறதுக்கு முன்னால் முதல்ல யோசித்து வைத்து கொள்ளுங்க. என்ன உங்களுக்கு அற்புதம் தேவை? சுகம் வேணும்னா எதில் சுகம் வேணும் அதை தீர்மானிக்கணும். கண்ணில் பிரச்சனை, கண்ணில் சுகம் வேணும். இருதயத்தில் பிரச்சனை, இரு அப்படி ஒரு தெளிவாக இருக்கணும். அதை மாதிரி விடுதலை வேணும்னா எதில் விடுதலை வேணும்? பயத்தில் இருந்தால், அல்லது உங்களுடைய பலவீனத்தில் இருந்தால், கடன் பிரச்சனையில் இருந்தால், உங்களுக்கு எதுலேருந்து விடுதலை வேணும் அதை தீர்மானிக்கணும். ஆசீர்வாதம் வேணும்னா என்ன ஆசீர்வாதம் வேணும்? பிள்ளைகளுடைய படிப்பு, அவங்களுக்கு இடம் கிடைக்கணும், ஞானம் வேணும், அல்லது பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும், திருமண காரியம், குழந்தை செல்வம், எதுவோ அதை வந்து தீர்மானிக்கணும். முதல்ல ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறதுக்கு முன்னால் இந்த காரியமாக இப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி அப்போ தான் அற்புதம் பெற முடியும். என்ன தானே கூட்டத்தில் ஆண்டவரே என்ன அற்புதம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க நீ பொதுவாக ஜெபிக்கிறனால தான் நிறைய பேர் பெற்றுக்கொள்வதில்லை. சரி, இப்போ ஒரு பாடல் பார்த்தீங்கல்ல, அந்த பாடல் இப்படி இருந்துச்சு, உண்மையுள்ள தேவனே என்பதாய். தேவன் உண்மையுள்ளவர். God is faithful. ஆண்டவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். நீங்கள் நம்முடைய தேவனுடைய கூடாரத்துக்கு வந்தீங்கன்னா இந்த ஊழியம் ஆரம்பித்த நாற்பது வருஷத்தை நினைவு கூறும்படி ஒரு இடத்துல ஜெபிக்கிற கை நாங்கள் வைத்து அந்த வருஷம் குறித்து வைத்திருக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா தேவன் உண்மை உள்ளவர் என்கிற வார்த்தையை எழுதி வச்சிருப்போம். ஏன் அதை எழுதி வச்சிருக்கிறோன்னா, இந்த நாற்பது வருஷ ஊழியத்தில் ஆண்டவர் எனக்கு உண்மை உள்ளவராக இருந்தார் என்பதை நினைவு கூறும்படி. இப்போ என் ஊழியத்தை திரும்பி பார்த்தா எனக்கு அதுதான் தெரியும். நாற்பத்தைந்து வருஷம் ஆண்டவருடைய ஊழியத்தில் இருக்கிறேன். எப்படி இந்த ஊழியம் நடந்தது, என்ன நடந்தது, எப்படி இதெல்லாம் வந்து யோசித்து பார்த்தா என்னுடைய திறமையோ என்னுடைய பக்தியோ என்னுடைய பரிசுத்தமோ என்னுடைய காரியமோ அல்ல. தேவன் உண்மையுள்ளவர். அவர் உண்மையுள்ளவராக இருந்ததுனால இந்த ஆசீர்வாதங்கள்.
ஒரு வேறு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப பிடித்தமான வசனம், அடிக்கடி நான் சொல்லி ஜெபிக்கிற வசனம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் நம்முடைய ஆண்டவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த வசனத்தை ஒரு முறை ஒரு ஊழியக்காரர் எனக்கு சொன்னார். அவருடைய அனுபவத்திலிருந்து இதை சொன்னபோது அது உள்ளத்தில் ஆழமாய் பதிந்து விட்டது. இது ஊழியத்தின் ஆரம்ப காலத்திலேயே இந்த வசனத்தை வைத்து அடிக்கடி நான் ஜெபம் பண்ணுவேன். என்றால் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைக்கும் போது வாக்கு கொடுத்தார். ஊழியத்திற்கு என்னை ஆண்டவர் அழைத்த போது நான் சொன்னேன், என்னால் முடியாது, முழு நேரமெல்லாம் என்னால் ஊழியம் செய்துக்கிட முடியாது, அதற்கேற்ற திறமையும் இல்லை, ஞானமும் இல்லை, அதுக்கேற்ற அனுபவமும் இல்லை, முக்கியமாக நான் ரொம்ப பலவீனம் உள்ளவன், குறை உள்ளவன், அதனால் என்னால் நிலச்சி நிற்க முடியுமா அப்படின்றத சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி ஆண்டவரோடு பேசினேன். ஊழியத்துக்கு வந்த பிறகு நான் பின்வாங்கிட்டேன், உங்களை விட்டு விலகி போயிட்டேன்னா அது உங்களுக்கு அவமானம், எனக்கு ரொம்ப துக்கம், அதை விட நான் இப்படியே இருக்கிறேன்னு சொல்லி அந்த ஆண்டவர் என்னோடு பேசினார். நீ வா, நான் உனக்கு பொறுப்பு, நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை நடத்துவேன், கடைசி வரை நான் உன்னை நடத்துவேன், நான் உன்னை விட்டு விட மாட்டேன் அப்படின்னு எனக்கு வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்தை நான் விசுவாசித்தேன். அந்த வாக்கு கொடுத்த நிமித்தமாகத்தான் நான் ஊழியத்துக்கு என்ன அர்ப்பணித்தேன். என் திறமையை வச்சோ எனக்கு இந்த அனுபவம்லாம் இருக்குன்னே இல்லை, என்னை அழைத்த ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். என்ன நடந்தாலும் சரி, நான் உன்னை கடைசி வரை தாங்கி நடத்துவேன், என் கையிலேருந்து உன்னை யாரும் பறித்து கொள்ள முடியாது, நான் விட்டுவிட மாட்டேன், நான் உனக்கு பொறுப்பு அப்படின்னு கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கை நம்பி தான் நான் ஊழியத்துக்கு வந்தேன். இப்பவும் அந்த வாக்கு தத்தத்தை சொல்லி அடிக்கடி ஜெபித்து தான் நான் முன்னேறி போகிறேன். ஆனால் நானும் என்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க ஆண்டவர் சில கட்டளைகளை கொடுத்தார். அதற்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். நான் அதில் உண்மையாக இருக்கிறேனா அப்படின்னு பார்த்தா சில சமயம் தவறிடுறேன். ஜெபிக்கணும், ஆண்டோடைய ஊழியத்தை எப்படி செய்யணும், கர்த்தருக்கு என்ன எப்படி செய்யணும், பல காரியம் ஒப்பு கொடுக்குறோம்ல, அதில் உண்மை இல்லை. சில சமயம் தடுமாற்றங்கள், செய்ய முடியல. அப்புறம் தேவன் உண்மை உள்ளவர். நான் உண்மை இல்லாதவனாக இருந்தாலும், சில சமயம் உண்மையாக நடக்க முடியாவிட்டாலும் அவர் உண்மையுள்ளவராக இருந்து என்னை தாங்கி நடத்துகிறார். அதுதான் உண்மை. அதனால் ஆண்டவருடைய கிருபை இன்றைக்கு அதுதான் உங்களுக்கும் கூட. தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்ல, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாரே. எபிரேயர் பத்து இருபத்தி மூன்றில் சொல்லியிருக்கல. அப்போ தேவன் ஒரு வாக்கு கொடுத்துட்டா அதில் உண்மை உள்ளவராக இருப்பார். அவர் வாக்கு மாற மாட்டார், சொல் தவற மாட்டார், மனம் மாற மாட்டார். வாக்கு தத்தத்தை அப்படியே நிறைவேற்றி தருவார். அந்த வாக்கு தத்தத்தை நான் விசுவாசித்து தான் ஊழியத்துக்கு நான் காலை எடுத்து வைத்தேன். அவர் எனக்கு வாக்கு கொடுத்தார். உன்னுடைய தேவைக்காக நாளை தினத்துக்கு கவலைப்படாத, அன்றன்றைக்கு உன் தேவை நான் சந்திப்பேன், நீ யாரிடத்திலும் கேட்க வேண்டியது வராது, என்னை நம்பி வான்னு சொன்னார். அப்படி தான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன். அப்போ எனக்கு அஞ்சு பைசா வேணா கூட உங்களை தான் கேட்பேன், நீங்கள் தான் பொறுப்புன்னு சொன்னேன். ஆண்டவர் சொன்னார், நான் தான் உனக்கு பொறுப்பு, என்னை நம்பி வான்னு சொல்லி. இன்றைக்கு வரைக்கும் அவர் என்னை கைவிட்டதும் இல்லை, வெட்கப்பட விட்டதும் இல்லை, அவர் வந்து வாக்குத்தத்தத்தை மறந்து போனதும் இல்லை. வாக்கு கொடுத்தபடியே என்னை நடத்துகிறார். அவர் உண்மையுள்ள ஒரு தேவன். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். இன்றைக்கு வரைக்கும் யாரிடத்திலும் போய் நான் வந்து கஷ்டப்படுறேன், சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருக்கிறேன் என்று நிற்க ஆண்டவர் வைக்கவில்லை. என் தேவைகளை சந்திக்கிறார், ஒரு குறையில்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார். எத்தனையோ தடுமாற்றங்கள், போராட்டங்கள், சோதனைகள் எல்லாம் வந்த போதிலும் அவர் எனக்கு வாக்கு கொடுத்தபடி என்னை கையை பிடிச்சி அழகாய் நடத்தி கொண்டு போகிறார். யாரிடத்திலே என்னை ஆண்டவர் விட்டு கொடுப்பதும் இல்லை. ஆண்டவர் என்னை அற்புதமாய் நடத்துகிறார். அற்புதமான ஒரு ஆண்டவர், உண்மையுள்ள ஒரு தேவன். அவரை நீங்கள் சொந்தமாக்கி கொள்ளுங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று வேதத்தில் பார்க்கிறோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் அழைத்தவர். அப்போ என்னை ஊழியத்துக்கு அழைத்தார், உங்களை அழைக்கிறார். மகனை என்னை பின்பற்றி வா, மகளை என்னை பின்பற்றி வா, நான் உன்னை காத்து கொள்ளுவேன், உன்னை நடத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாமே, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு வா, நான் உன் சந்ததி ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். ஆபிரகாம் வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து வந்தார். தாமதம் ஏற்பட்டது. இருபத்தஞ்சு வருஷம் தாமதம் வாக்குத்தத்தம் நிறைவேற. சில சமயம் ஆபிரகாம் கூட சோர்ந்து போனார். ஆனால் ஆண்டவர் சோர்ந்து போகலை. ஆண்டவர் தைரியப்படுத்தி அவர் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றினார். ஆபிரகாமுக்கு அந்த வாக்கை நிறைவேற்றி கொடுத்தார். இதுதான் நம்ம பார்க்கிறோம். சூழ்நிலைகள் எப்படி மாறினாலும் வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவர் உண்மையுள்ளவர், அதை நிறைவேற்றுவார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை? நானே உன் பரிகாரி ஆகிய கர்த்தர், உன்னை சுகமாக்குற கர்த்தர்ன்னு சொல்கிறார். இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மையுள்ளவர். அந்த வாக்குத்தத்தத்தின்படியே உங்களுக்கு அற்புதம் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று தான், நீ என்னை விசுவாசிக்கிறியா? அவரை விசுவாசித்து பின் செல்லுங்க. என்னை அழைத்த தேவன், எனக்கு வாக்கு கொடுத்த தேவன், வாக்கு மாறாதவர், என்னை கைவிட மாட்டார், அவர் சொன்னதை செய்வார், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி அதில் உறுதியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கு இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். அதுக்கு தான் இப்போ ஜெபிக்க போகிறோம், உங்களுக்கு ஒரு சுகத்துக்காக, விடுதலைக்காக, ஆசீர்வாதத்திற்காக. அப்போ முதல்ல அவரை விசுவாசிக்கணும். வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன், என்னை அழைத்த தேவனை நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் விசுவாசத்தை அறிக்கையிடணும். அப்போ தான் அற்புதம் நடக்கிறது நீங்கள் பார்க்க முடியும்.
அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறதுனால இன்றைக்கும் அற்புதம் செய்து மகிழ பண்ணுகிறார். அப்போ நமக்கு அற்புதம் செய்து நம்மை மகிழ பண்ண சிலுவையிலே தன்னையே பலியாய் கொடுத்தார். நம்முடைய பாவங்கள், வியாதிகள், சாபங்கள், பிரச்சனைகள், பாடுகள் எல்லாத்தையும் சிலுவையில் சுமந்து முடிச்சிட்டார். அது மாத்திரம் அல்ல, அவருடைய தழும்புகள், அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அந்த தழும்புள்ள கரத்தை வைத்த உடனே வியாதி மறைஞ்சிரும், அற்புதமான சுகம் உண்டாகும். அவர் உண்மை உள்ள தேவன். அதனால் விசுவாசத்தோட எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்தீங்க, எனக்காக உங்களுடைய கையில் தழும்புகளெல்லாம் ஏற்றுக்கொண்டீங்க, நீங்கள் உண்மையுள்ள தேவன், நான் உம்மை விசுவாசிக்கிறேன். இந்த காரியத்தில் இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும். நீங்கள் ஜெபிக்கும் போது அப்படியே அற்புதம் நடக்கும். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆயத்தமாக இருக்கீங்களா? தீர்மானம் பண்ணிட்டீங்களா? எதுக்காக ஜெபிக்கணும், என்ன கேட்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டீங்களா? ஆண்டவர் வந்து கேட்குறான், உனக்கு என்ன செய்யணும், உனக்கு எதில் அற்புதம் நடக்கணும்? எனக்கு இந்த வியாதி, எனக்கு சுகம் வேணும், அதில் நில்லுங்க. ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு ஒரு விடுதலை வேணும், அதில் நில்லுங்க. எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், கற்பத்தின் கனி வேணும், என்னை நிந்திக்கிறாங்க, பரிகசிக்கிறாங்க, எனக்கு அதுக்கு ஒரு முடிவு தெரியணும், என் கணவர் ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், ஆண்டவரே இந்த அற்புதம் இன்றைக்கு எனக்கு அவசியம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காரியத்தில் உறுதியாக தீர்மானத்தோடு நின்று ஜெபிக்கும்போது அப்படியே அற்புதம் நடக்கும். இப்போ ஜெபிக்க போகிறோம். வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கை வைத்து கொள்ளுங்க. இப்போ ஆண்டவருடைய கரம் தொட்டு உங்களை குணமாக்க போகிறது. அவருடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்க போகிறது. காரணம், அவர் உண்மையுள்ள தேவன், வாக்கு கொடுத்திருக்கிறார். வியாதியை நான் உன்னை விட்டு விலக்குவேன் என்று அவர் உண்மையுள்ள தேவன் உங்களை தொட போகிறார். விடுதலை வேணும். இந்த பயம், இந்த குழப்பம், மரண கட்டுகள், இந்த பலவீனம், பிசாசின் கிரியிலிருந்து விடுதலை வேணும். தீர்மானமாக இருதயத்தில் கை வைத்து இதிலிருந்து எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு கேளுங்க. பாவம், இந்த மதுபான பழக்கம், போதை வஸ்துகள் விடுதலை வேணும் அப்படின்னு கேளுங்க. இந்த ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு குறிப்பாக கேளுங்க. இப்போ ஜெபிக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி இயேசுவை கண் முன்னால் நிறுத்தி, உங்களுக்காக சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு உங்கள் பக்கத்தில் இப்பொழுது வந்திருக்கிறார். அற்புதம் செய்ய கரத்தை நீட்டி விட்டார். இப்போ நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. வாயை திறந்து இயேசுவே என்னை தொடும், எனக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இப்பொழுது உண்டாகட்டும், ஒரு அற்புதத்தை செய்யன்னு கேளுங்க. தகப்பனே, நீர் உண்மையுள்ள தேவன், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், அழைத்தவர் உண்மையுள்ளவர். இந்த மகனை, இந்த மகளை நீர் அழைத்திருக்கிறீர். உமக்காக வாழ உம்மை மகிமைப்படுத்த அழைத்திருக்கிறீர். இப்போ அவனுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் தேவையப்பா. உண்மையுள்ள ஒரு தேவனை உம்மை விசுவாசித்து வந்து நிற்கிறாங்க.
ஆண்டவர் இயேசு எனக்கு இதை செய்வார் என்று விசுவாசத்தோடு கேட்கிறாங்க. இப்போ நீங்க அற்புதம் செய்யணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும். பாவ கட்டுகள் அறுக்கப்பட்டு ஒரு விடுதலை வரட்டும். பிசாசின் கட்டுகள் அறுக்கப்பட்டு ஒரு விடுதலை உண்டாகட்டும். பாவ சாபத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். உம்முடைய வல்லமை தொடுகிறதற்காக நன்றி. சகல வியாதிகளையும் விலக்கி போடுவீராக. வியாதியை கொண்டு வருகிற ஆவிகளை கடிந்து கொள்கிறேன். உண்மையுள்ள தேவனே, நாமத்தினால் எதை கேட்டாலே செய்வேன் என்று சொன்னீரே. சொன்னவர் உண்மையுள்ள தேவன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், வியாதியின் கட்டுகள் அறுக்கப்படட்டும், மரண படுக்கை மாறட்டும். இப்பொழுதே அந்த மரண போராட்டத்தில் இருக்கிற அந்த குடும்பம் விடுதலை அடையட்டும். சாபத்தினால் உண்டான மரண போராட்டங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த நேரமே உங்களுக்கு சுகம் உண்டாகட்டும். மரண படுக்கை மாறட்டும், வியாதி படுக்கை மாறட்டும், எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தில். குழந்தைகளை தொடும், குழந்தைகள் நார்மலாய் மாறும்படி அற்புத மாற்றம் குழந்தைகளுக்குள்ளே உண்டாகட்டும். உம்முடைய வலதுகரம் தொடுகிறதற்காய் நன்றி அப்பா. பயத்தின் ஆவிகள் விலகணும், தற்கொலை எண்ணங்கள் விலகணும், சோர்வின் ஆவிகள் விலகணும், பொல்லாத சத்துருடைய கிரியைகள் அழிக்கப்பட்டு விடுதலை உண்டாகட்டும். கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகணும்ப்பா. குழந்தை செல்வத்தை அருளி ஆசீர்வதித்து அருளும். குடும்பத்துக்குள்ளே சமாதானம் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். பிரிவினையின் ஆவிகள் விலகட்டும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு ஐக்கியம் ஒரு மனம் ஒற்றுமை வரட்டும். சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்படட்டும். நீர் உண்மையுள்ள தேவன் என்பதை விளங்க பண்ணும். ஆண்டவருடைய தொழில்களை ஆசீர்வதியும், வருமானத்தை பெருக பண்ணு, வேலை ஆசீர்வதியும், மேல் உயர்வை கொடுத்து ஆசீர்வதித்து கனப்படுத்தும். அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தில் இன்றைக்கு அற்புதம் நடக்கணும். இன்றைக்கு இப்பொழுதை அற்புதம் நடப்பதாக, இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடப்பதாக, அவள் எதிர்பார்க்கிற அற்புதம் நடப்பதாக. உம்முடைய கரம் தொட்டு விட்டதற்காய் நன்றி, அற்புதம் செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு அற்புதத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். உங்களுக்கு அற்புதம் நடந்து விட்டது. நான் விசுவாசிக்கிறேன். உண்மையுள்ள தேவன் அற்புதம் செய்துட்டார். சோதித்து பாருங்க, எழும்பி நடங்க, வியாதியை தேடி பாருங்க, அங்கே இல்லை, சுகமாயிட்டீங்க. பிசாசின் கட்டு அறுக்கப்பட்டு விட்டு தடைகள் மாறிவிட்டது. காரியம் வாய்க்கும். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறார். இன்றையிலிருந்து மாற்றத்தை பார்ப்பீங்க. நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதத்தை எனக்கும் தெரியப்படுத்துங்க. நானும் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவேன். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி துதித்து கொண்டே இருங்க. தேவனே, நீர் உண்மை உள்ளவர், அதற்காய் ஸ்தோத்திரம். நீ துதித்து கொண்டே இருங்க. தொடர்ந்து அற்புதங்களை தினந்தோறும் காண்பீங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.